بسم الله الرحمن الرحيم.
In the name of Allah, the Beneficent, the Merciful.
இந்த உலகத்துல ஒவ்வொரு ஜீவராசிகளுக்கும் மத்தியிலே அன்பு இருக்கிறது. அந்த அன்பு இல்லை என்று சொன்னால் இந்த உலகத்திலே நாம் ஒரு நிமிடம் கூட வாழ முடியாது. உலகத்திலே எத்தனையோ பிரச்சனைகள், எத்தனையோ மேடு பள்ளங்கள், எத்தனையோ ஏற்ற இறக்கங்கள், எத்தனையோ சஞ்சலங்கள், சங்கடங்கள் வருகிறது. அவைகளெல்லாம் நாம் தாண்டி கடந்து வர வேண்டும் என்று சொன்னால் யாருடைய அன்போ நமக்கு தேவைப்படுகிறது. யாரோ நமக்கு கருணை காட்டினால்தான், யாரோ நம் மீது அன்பு செலுத்தினால்தான் இந்த உலகத்திலே பிரச்சனைகளிலே இருந்து, கஷ்டங்களிலே இருந்து நாம் வீண் மீண்டு வர முடியும். முதியோர்கள் தங்களுடைய பிள்ளைகளிடத்திலே அன்பை எதிர்பார்க்கிறார்கள். பெற்றெடுத்த பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகள் தமக்கு நான் தம் மீது அன்பு செலுத்த வேண்டும். சாப்பிட்டியா, என்ன செய்யற, என்ன பண்றீங்க, என்ன பண்ணி என்ன செஞ்சிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிற அன்பான வார்த்தைகளின் மூலமாக நம்முடைய இதயத்திற்கு அவர்கள் மருந்திட வேண்டும். எத்தனை மருத்துவர்கள், டாக்டர்கள் எத்தனை எத்தனை மருத்துக்கு மருத்துவத்தை பார்த்து மருந்துகளை எழுதி கொடுத்த பொழுதிலும் ஒரு பிள்ளை தன் பெற்றோரை பார்த்து என்னத்தான் நல்லா இருக்கிறீங்களா, என்ன பாப்பு நல்லா இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்கக்கூடிய அந்த வார்த்தை, அந்த அன்பு அத்தனை மருந்துகளையும் விட மிகப்பெரிய ஆரோக்கியத்தை கொடுக்கின்றது என்று மருத்துவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அதைத்தான் திருக்குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் சொல்கின்றான், கத்தப ரப்புக்கும் அலா நஃப்ஸிஹிர் ரஹ்மா. தன் இறைவன் தன் படைப்புகளின் மீது அன்பு காட்டுவதை, ரஹமத்து செலுத்துவதை தன் மீது விதியாக்கி கொண்டான். அல்லாஹ் யாரையாவது கண்டிச்சிருக்கிறானா? உலகத்துல அல்லாஹ் யாரையாவது கண்டிச்சு ஆனாலப்பட்ட ஃபிரௌனையே அல்லாஹு தஆலா நேர்ல வந்து கண்டிக்கல, நேர்ல வந்து தண்டிக்கல. டே என்னடா பண்ற அப்படின்னு ஒரு வார்த்தை கூட கேட்கல. கேட்டானா? ஃபிரௌனை கேட்கவில்லை, ஹாமானை கேட்கவில்லை, காரூனை கேட்கவில்லை, நம்ரூதை கேட்கவில்லை. கடைசி வரைக்கும் அன்பு செலுத்தினான். வாழ்வினுடைய எல்லை வரைக்கும் அன்பு செலுத்தினான், இறுதி வரைக்கும் அன்பு செலுத்தினான். என்றாவது ஒரு நாள் ஃபிரௌனோ ஹாமானோ நம்ரூதோ காரூனோ இஸ்லாத்திற்குள் வந்துவிட மாட்டார்களா? அதுதான் அந்த அன்பின் எல்லை. நாம் ஒரு ஆளை ஈஸியாக வெறுத்து விடலாம். வெறுப்பதற்கு ஆயிரம் காரணங்கள் இருக்கலாம். ஒரு வார்த்தை சொல்வாங்க, வெறுப்பது யாராக இருந்தாலும் நேசிப்பது நீங்களாக இருங்கள். வெறுப்பது யாராக இருந்தாலும் நேசிப்பது நீங்களாக இருங்கள். வெறுப்பு என்பது வாழ்விலே நமக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை விதமான ரஹ்மத்தையும் தடை செய்துவிடும். அத்தனை விதமான ரஹமத்தையும் தடை செய்துவிடும். வெறுப்பு நீங்க நேசிச்சு பாருங்க. வீட்டுல கணவனும் மனைவிக்கும் மத்தியில வெறுப்பு இருந்துச்சுன்னா அங்க எங்கேயாவது ரஹமத் இருக்குமா? அல்லாஹ்வுடைய ரஹமத் இருக்குமா? நீங்க நினைச்சு பாருங்க. கணவன் மனைவி எது எத்தனை காரணங்கள் இருக்கட்டும், பிடிக்காத காரணங்கள், கேட்காத காரணங்கள், அல்லது சொல்ல முடியாத எத்தனை விஷயங்கள் இருந்தாலும் வெறுப்பு நமக்குள் வந்துவிட்டால் அங்கே எந்த விதமான ரஹமத்தும் அல்லாஹ்வுடைய அருளும் இருக்காது. எனவேதான் திருக்குர்ஆன் ஷரீஃபில் ரஹமத்தை பற்றி அல்லாஹ் சொல்லும் போது அருள் என்பது அன்புதான்.
அருள் என்பது அன்புதான். அன்பார் அன்பு எங்கே இருக்கிறதோ அங்கே எல்லாம் வந்து சேர்ந்து விடும். அன்பு எங்கே இருக்கிறதோ அங்கே எல்லாம் வந்து சேர்ந்து விடும். அன்பாக பேசக்கூடியவரை சுத்தி ஆயிரம் படைகள் இருந்து கொண்டே இருக்கும். அன்பாக பேசக்கூடியவரை சுத்தி, நம்மை கவனிப்பாக பேசக்கூடியவரை சுத்தி ஆயிரம் படைகள் இருந்து கொண்டே இருக்கும். எரிந்து விழுந்து கொண்டே இருந்தோம் என்று சொன்னால், எதற்கெடுத்தாலும் கோபப்பட்டு கொண்டே இருந்தோம் என்று சொன்னால், நம்மை நேசிக்கக்கூடியவரும் கூட நம்மை விட்டு ஒதுங்கக்கூடிய, வேறு இடம் தேடி செல்லக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டுவிடும். அதனால்தான் திருக்குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹு தாலா இறைவன் தனக்குத்தானே கதப ரப்புக்கும், உங்களுடைய இறைவன் தனக்குத்தானே எழுதி கொண்டான். எதை எழுதி கொண்டான்? தன்னுடைய படைப்புகளின் மீது அன்பு காட்டுவதை விதியாக்கி கொண்டான். திருக்குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய வார்த்தை, இந்த ஆயத்தினுடைய பொருள் தாங்கிய ஒரு ஹதீஸை நபிகள் நாயகம் சொல்கிறார்கள். ஒரு தாய் தன் பெற்றெடுத்த பிள்ளையின் மீது காட்டக்கூடிய அன்பை காட்டிலும் எண்பது மடங்கு, எண்பது சதவீதம் அதிகமான அன்பை உங்கள் இறைவன் உங்கள் மீது காட்டுகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். அல்லாஹ்வுடைய அன்பு நம் மீது எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருக்கிறது. இலையல் மசீர், நீங்கள் எங்கு சென்றாலும் என் பக்கமே திரும்பி வர வேண்டி இருக்கின்றது என்று அல்லாஹு தஆலா பேசுகிறான். அல்லாஹ் நம்மை நேசிக்கிறான், நாம் அல்லாஹுவை நேசிக்க வேண்டும். நபிகள் நாயகம் மக்கமா நகரிலே, மதினமா நகரிலே எங்காவது சென்றால் உஹது மலையை பார்த்து சொல்வார்களாம், இந்த உஹது மலை நம்மை நேசிக்கிறது, உஹது மலை நம்மை நேசிக்கிறது, நாம் இந்த உஹது மலையை நேசிக்கின்றோம். மதினா நம்மை நேசிக்கிறது, நாம் இந்த மதினாவை நேசிக்கிறோம். அந்த மண்ணை, மண்ணின் மீது அன்பு செலுத்தினார்கள். ரசூலுல்லாஹ் வாழ்ந்த அந்த மதினாங்கிற அந்த மண்ணின் மீது அன்பை காட்டினார்கள். என்ன சொன்னார்கள்? வாய்விட்டு சொன்னார்கள். சகாபாக்கள் எல்லாம் சூழ்ந்திருக்கிறார்கள். சொன்னார்கள், என்ன சொன்னார்கள்? இந்த மதினாவினுடைய மண் நம் மீது அன்பு காட்டுகிறது, நாம் இந்த மதினாவின் மீது அன்பு காட்டுவோம் என்று சொன்னார்கள். மதினா நம்மை நேசிக்கிறது, நாம் மதினாவை நேசிப்போம் என்று சொன்னார்கள். உலகிலே நாம் யாரோ ஒருவரிடத்திலே போய் அன்பை காட்ட முடியாது. நம்மை சுற்றி கொஞ்ச நபர்கள் தான் இருக்கிறாங்க. உலகம் ரொம்ப பெருசு, மில்லி மில்லினியன் அல்லது கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான நபர்கள் இருக்கிறார்கள். எல்லோரிடத்திலும் சென்று நாம் அன்பை காட்ட முடியாது. நம்முடைய மனைவியிடத்திலே, நம்முடைய பிள்ளைகளிடத்திலே, இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நாலு பிள்ளைங்க, பத்து பிள்ளைங்க, இருபது பிள்ளைங்கன்னு இருந்த காலகட்டம் தாண்டி ஒரு புள்ள, ரெண்டு புள்ள ஏதோ செய்து விட்டான் என்பதற்காக அந்த புள்ளையை கூட திட்டக்கூடிய, அந்த புள்ளையை கூட கடிந்து கொள்ளக்கூடிய நிலை ஏற்படுகிறதா இல்லையா? அன்பின் மூலமாக நீங்கள் அந்த புள்ளையை மாற்றலாம். அன்பின் மூலமாக மாற்றுங்கள். அன்பின் மூலமாக அந்த குழந்தைக்கு நல்லதை சொல்லிக் கொடுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ரசூலுல்லாஹ் அப்படியே கடந்து போய்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ ஹசன் ஹுசைன் ரெண்டு பேரும் அப்படியே விளையாண்டுகிட்டு இருக்கிறாங்க. ஏ ரசூலுல்லாஹ் அந்த ரெண்டு பிள்ளைங்களையும் ரெண்டு கைகளில் தூக்கி தோல்ல அப்படியே தூக்கி போட்டுட்டு ரெண்டு பேருக்கும் மாறி மாறி முத்தம் கொடுக்குறாங்க. யாருக்கு? ஹசனுக்கும் ஹுசைனுக்கும் மாறி மாறி முத்தம் கொடுக்குறாங்க. முத்தம் கொடுத்துட்டு சொல்றாங்க, இது அன்பின் வெளிப்பாடு. பேர பிள்ளைங்களை பார்த்தா எவ்வளவு சந்தோஷம் வருது, எவ்வளவு அன்பு வருது. நபிகள் நாயகம் சொன்னார்கள், இதுதான் அன்பின் வெளிப்பாடு.
அன்பு செலுத்தி இந்த உலகத்திலே சாதிக்க முடியாத எதையும் வேற எதை கொண்டும் சாதிக்கவே முடியாது. அதிகாரத்தை செலுத்தி நீங்க சாதித்து விடலாம், பணத்தை கொட்டு கொட்டி சாதித்து விடலாம், அல்லது செல்வத்தை கொட்டி சாதித்து விடலாம் என்று சொன்னால் யாரும் இங்கே எதற்கும் தலைவண மாட்டார்கள் அன்பை தவிர. நீங்க அன்பு செலுத்தி பாருங்க, ஒரு இடத்துல மெதுவா சொல்லி பாருங்க, ஒரு ஆள்கிட்ட நேசத்துடன் சொல்லி பாருங்க, உடனே அவர்கள் கட்டுப்படுகிறார்கள், உடனே அவர்களுக்கு உங்களுக்கு வசப்படுகிறார்கள். எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பூமியில் உள்ளவர் மீது அன்பு காட்டுங்கள், கருணை காட்டுங்கள், பூமியில் உள்ளவரை நேசிக்க பழகுங்கள். எருகம மம்ஃபிஸ் சமா, வானத்திலே உள்ளவன் உங்கள் மீது அன்பு செலுத்துவான். பூமியில் உள்ளவர் மீது, மண்ணிலே உள்ளவர்கள் மீது நீங்கள் அன்பு காட்டினால் விண்ணிலே உள்ள இறைவன் அல்லாஹ் உங்கள் மீது அன்பு காட்டுவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்பை பற்றி சொல்லி காட்டினார், நேசத்தை பற்றி சொல்லி காட்டினார்கள். உலகத்துல வாழக்கூடிய காலம் கொஞ்ச காலம்தான். சாப்பாட்டுல என்னெல்லாமோ விஷம்னு சொல்றாங்க, எதையும் நம்பி சாப்பிட முடியாத உலகத்திலே நாம் இருக்கின்றோம். நம்முடைய வீடுகளிலே கொஞ்ச நேரம் சமைச்ச சாப்பாடை திறந்து போட்டுட்டோம்னா ஏதாவது விழுந்து விட்டால் உலகத்தின் ஆயுள்கள் முடியக்கூடிய நிலையிலே இருக்கக்கூடிய நாம் பிறர் மீது அன்பாக நடந்து கொண்டோம் என்று சொன்னால், நேசத்தோடு நடந்து கொண்டோம் என்று சொன்னால், அந்த வாழ்வு பாக்கியம் நிறைந்த கண்ணியம் நிறைந்த வாழ்வாக இருக்க வேண்டும். யாரை மிரட்டி எதை சாதிக்க போறோம்? என்னத்தை சாதிச்சிட முடியும்? அல்லாஹ் மிரட்டியா நம்மளை சாதிக்கிறான்? அல்லாஹ் மிரட்டியா நம்மளை சாதிக்கிறா? தொழுதா பாரு, இல்லைன்னா பாரு, கேளு அப்படின்னா சாதிக்கிறா? இல்லை. அன்பு ஒன்றுதான் இந்த உலகத்திலே ஆட்சி செய்யும். அன்பில்லை என்று சொன்னால் எதுவுமே நடக்காது. எத்தனை குடும்பங்கள் என்றைக்கோ சீரழிவிலே சந்தித்திருக்கும். அன்பு இல்லை என்று சொன்னால் தவறு செய்யக்கூடியவர்கள் தான். குல்லு பனி ஆதம ஹத்தாவோன், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆதமுடைய பிள்ளைகள் எல்லோருமே பாவிகள் தான். ஆதமுடைய பிள்ளைகள் எல்லோருமே பாவிகள் தான். அந்த பாவிகளின் மீதும் கூட அல்லாஹு தஆலா அன்பு செலுத்துகிறான். எதை வைத்து அன்பு செலுத்துகிறான்? தௌபாங்கிற கருவியை வைத்து அன்பு செலுத்துகிறான். தௌபாங்கிற கருவியை வைத்து அன்பு செலுத்துகிறான். தௌபா இல்லைன்னு சொன்னா நினைச்சு பாருங்க, நாம் செய்த பாவத்திற்கு அல்லாஹ்வே மன்னிக்கும் போது நாம் எம்மாத்திரம்? அல்லாஹ்வே மன்னிக்கிறார், இவரெல்லாம் மன்னிக்க மாட்டோம் நாம சொல்றதுக்கு எம்மாத்திரம் சொல்லுங்க? அல்லாஹ்வை காட்டிலும் நாம பெரிய ஆட்களா? இறைவனை காட்டிலும் பெரிய ஆட்களா? இவர் குற்றத்தெல்லாம் மன்னிக்கவே முடியாது, அவர் எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா அப்படின்லாம் சொல்றதுக்கு நாம என்ன பெரிய ஆட்களா? இல்லை. அல்லாஹ் சொல்கிறார், குல்லு பனி ஆதம ஹத்தாவோன், இந்த பாவம் அந்த பாவம் இந்த இந்த இது அப்படின்லாம் அல்லாஹ் அங்க ஹதீஸ்ல பிரிச்சியே சொல்லப்படல. குர்ஆன் ஷரீஃப்ல அல்லாஹ் சொல்கிறார், இன்னல்லாஹ லா யக்ஃபிரு துனூப, இன்னல்லாஹ லா யக்ஃபிரு துனூப, அல்லாஹ் தஆலா எல்லா பாவங்களையும் மன்னிக்கிறான், எல்லா பாவங்களையும் மன்னிக்கிறான். நீங்கள் தௌபா செய்ய வாருங்கன்னு கூப்பிடுறான் அல்லாஹ். நம்ம என்னைக்காவது போயிருக்கிறோமா? அல்லாஹ்ட்ட கேட்டிருக்கோமா? அன்பாக பேசுங்கள், நேசத்தோடு கேளுங்கள். யா அல்லாஹ், உன்னுடைய படைப்பு நான், உன்னுடைய படைப்பு, கைகளை, கால்களை, கண்களை, இதயத்தை, இதய துடிப்பை, இரத்த நாளங்களை, இந்த உடலை படைத்தவன் நீ. ஏதோ அறியாமை, ஏதோ தெரியாமல் நான் செய்துவிட்ட பாவத்தை மன்னித்துவிடு என்று அந்த தௌபாவின் கருவியை கொண்டு அன்பால் அல்லாஹ்விடத்திலே நீங்கள் நெருங்குங்கள் என்று ஹதீஸ் ஷரீஃபிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். உலகத்திலே அன்பு ஒன்றுதான் அனைவர்களையும் மாற்றும். இன்னைக்கு போதையில் அடிமைப்பட்டு கிடக்கக்கூடிய, மதுவிலே அடிமைப்பட்டு கிடக்கக்கூடிய, எத்தனையோ தீய பழக்க வழக்கங்களிலே அடிமைப்பட்டு கிடக்கக்கூடியவர்கள் எல்லாம் சொல்லக்கூடிய வார்த்தை, நேசமும் அன்பும் கிடைக்காத காரணம்தான் அவர்களை அந்த இடத்திற்கு தள்ளியது, அவர்களை அந்த இடத்திற்கு தள்ளியது. கேட்டு பாருங்கள், யாருங்க இருக்கிறா எனக்கு, மனைவியா, மக்களா, பிள்ளைங்களா, எந்த பிள்ளை என்னை மதிச்சாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய தந்தை மதுவிக்கு அடிமையாகி கிடக்கிறார். அவர்களை அன்பால் தான் திருத்த வேண்டும். போதையில் இருந்து அவர்களை திருத்தக்கூடிய கருவி எதுவென்று இன்றைக்கு மருத்துவர்கள் சொல்கிறார்கள். அன்பு ஒன்றுதான். நேசியுங்கள் அவர்களை, அன்பு செலுத்துங்கள், உங்களை கூப்பிட்டு மெதுவா பேசுங்க, இல்ல அவர்களோடைய தொடர்ந்து பயணுங்கள், அன்பை கொண்டு பயணித்துக் கொண்டே இருங்கள். அவருடைய தீய பழக்க வழக்கங்களிலே இருந்து அவர்களை சரி செய்து விட முடியும் என்று இன்றைக்கு சொல்லி காட்டுகின்றார்கள். எத்தனையோ குழந்தைகள் குப்பைத்தொட்டியிலே வீசப்படுகிறது, எத்தனையோ குழந்தைகள் குப்பைத்தொட்டியிலே வீசப்படுகிறது. பெற்ற தாயும் பெற்ற தந்தையும் எங்கோ இருக்கிறார்கள். அந்த குழந்தைகள் இன்றைக்கு உலகத்திலே வளர்க்கப்படுகிறார்கள், போஷிக்கப்படுகிறார்கள் என்று சொன்னால் அன்புதான் காரணமாக இருக்கிறது. அன்புதான். யார் குழந்தை என்னங்க அப்படின்னு பார்த்துட்டு போற எத்தனையோ உள்ளங்களுக்கு மத்தியில குழந்தை குப்பை தொட்டியிலே கிடக்கிறானே என்று கா வாரி அணைத்து கொண்டு அந்த குழந்தையை பசியாட்டி வளர்க்கிறார்களே ஒரு தந்தை என்று சொன்னால், இன்றைக்கு அரசாங்கமே அதற்கு ஒரு திட்டத்தை அறிவித்திருக்கிறது, தொட்டில் குழந்தை திட்டம் என்று சொல்லி. தொட்டில் குழந்தை திட்டம் என்று சொல்லி ஒரு திட்டத்தை அறிவித்திருக்கிறது. யாரோ வீசி சென்ற குப்பை தொட்டியிலே கிடக்கக்கூடிய பிள்ளையை கூட எடுத்து நாம் போஷித்து வளர்க்கின்றோம் என்று சொன்னால் அதற்கு காரணம் அன்பாகத்தான் இருக்க முடியும். உலகத்திலே நாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரை நேசிக்க பழகுவோம். முதலில் குடும்பத்திலே யாரையும் எந்த காரணமாக இருந்தாலும் சரிதான், அந்த காரணத்தை சரி செய்து விடலாம். ஆனால் வெறுப்பை காட்டினோம் என்று சொன்னால் அதை நாம் சரி செய்யவே முடியாது. அன்பை காட்டினோம் என்று சொன்னால் நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய எத்த எந்த காரணத்தையும் நாம் சரி செய்ய முடியும். ஏதோ தேசத்திலே இருந்து வந்த அன்னை தெரசா நம் இந்திய நாட்டிலே வாழக்கூடிய குஷ்டரோகிகளையும் நோயாளிகளையும் ஆறத் தழுவி தனக்குள் அண அணைத்துக் கொண்டு அவர்களை எல்லாம் சரி செய்யக்கூடிய வேலையை செய்தார்கள் என்று சொன்னால், ஒரு வயதான மூதாட்டி வயதான மூதாட்டி அவங்க அதை செய்யணும்னு அவசியமே இல்லை. தன்னுடைய முதிய வயதிலே, வயோதிக காலத்திலே இந்த இந்திய நாட்டிலே வாழக்கூடிய நோய்களால் சொல்ல முடிய நோயால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களை எல்லாம் தேடி தேடி சென்று அவர்களை தன்னுடைய அரவணைப்புக்குள் கொண்டு வந்து அவர்களுக்கான ஒரு இயக்கத்தையே ஆரம்பித்தார்கள் என்று சொன்னால், ஒரு மூதாட்டி செய்த காரியத்தை நம்மால் செய்ய முடியாதா? ஆக அன்பை செலுத்துங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதிக்கிறார்கள். மண்ணில் உள்ளவர்கள் மீது நாம் அன்பு காட்டினால் விண்ணில் உள்ள இறைவன் நம் மீது அன்பு செலுத்திக் கொண்டே இருப்பான், அன்பு காட்டிக் கொண்டே இருப்பான். தர்மம் அன்பைத்தான் போதிக்கிறது. தர்மம் அன்பைத்தான் போதிக்கிறது. தர்மம் என்று சொன்னாலே அன்புதான். அன்புனா என்ன? நபிகள் நாயகம் ஒரு ஹதீஸ்ல சொல்றாங்க, உங்களுக்கு மத்தியிலே தஹாப்போ, அன்பளிப்பை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். ஒரு ஆள் ஒரு ஆளுக்கு மத்தியில ஒரு பெண்ணை வாங்கி கொடுங்க, மாணவனாக இருந்தால், படிக்கிற பிள்ளையா இருந்தா ஒரு பேனாவை வாங்கி கொடுங்க, ஒரு பென்சிலை வாங்கி கொடுங்க, ஒரு எரேசரை வாங்கி கொடுங்க. கணவன் மனைவிக்கு அன்பளிப்பு செய்யுங்கள், மனைவி கணவனுக்கு அன்பளிப்பு செய்யட்டும், பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு அன்பளிப்பு செய்யட்டும், பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு அன்பளிப்பு செய்யட்டும். தஹாப்பு, என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். உங்களுக்கு மத்தியிலே ஒருவர் ஒருவருக்கு மத்தியிலே அன்பளிப்பை அதிகப்படுத்துங்கள், அது அன்பை வளர்க்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எதையாவது முடிந்ததை கொடுங்க. இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கும்போது ரசூலுல்லாஹ்ட்ட ஒரு ஆள் வந்து, என்கிட்ட ஒண்ணுமே இல்லை, எதுவுமே இல்லையா, அன்பான வார்த்தைகளை அன்பளிப்பாக கொடுங்கள். எதுவுமே இல்லை, கொடுப்பதற்கு பொருள் இல்லை என்று சொன்னாலும் அன்பான வார்த்தைகள் இருக்கிறதா இல்லையா, அந்த வார்த்தையை அன்பளிப்பாக கொடுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அன்பை போதிப்போம், அன்பை நேசிப்போம்.